அலா சுபத்தாளா உலகத்தை துனியாவை படைக்கிறது படைக்கப் போகிறேன்னு சொல்லி மலக்குகளை பார்த்து அல்லா சொல்றான் மலக்குகள் சொல்கிறாங்க மனிதர்களை படைத்தால் குழப்பத்தை உண்டு பண்ணுவார்கள் சண்டை சச்சரவுகள் வெட்டி கொள்வார்கள் என்று அல்லாஹ் மலக்குகளை அல்லாவை பார்த்து மலக்குகள் சொல்கிறார்கள் இந்த ஞானம் மலக்குகளுக்கு எப்படி வந்தது உன்னே நாங்கள் வணங்குகிறோம் ஏன் மனிதர்களை ஏன் படைக்கிறாய் அவர்களை படைத்தால் குழப்பத்தை உண்டு பண்ணுவார்கள் வெட்டி எப்படி ஞானம் மனிதர்களை அல்லாஹ் வந்து மனிதர்களை ஆதம் அலி படைக்க நாடும் பொழுது அவனா படைச்சிட்டு போயிருக்கலாம் அவன் ரைட்டு மலக்கள்கிட்ட சொல்றான் மாணவர்கள் செய்யறான் நான் ஒரு படைப்பை படைக்க போறேன் அப்படின்னு நல்லா சொல்றான் அப்ப வானவர்கள் என்ன பண்றாங்க நீ வந்து நாங்க தான் உன்னை வணங்கி கொண்டே இருக்கிறோமே தஸ்மி பண்ணிக்கிட்டே இருக்கிறோமே உனக்கு இருக்கிற செஞ்சுக்கிட்டே இருக்கிறோமே ஏன் இன்னொரு படை பண்ணி படைக்கிற அவங்க வந்து குழப்பம் விளைவிப்பார்கள் ரத்தம் ஓட்டுவார்கள் அப்படிங்கிற மாதிரி என்ன செய்யறாங்க வானவர்கள் அதுக்கு மறுப்பு தெரிவிக்கிறாங்க அப்ப அல்ல என்ன சொல்லுவான் உங்களுக்கு தெரியாது எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்ன உடனே மலக்கல் என்ன சொல்லுவாங்க இறைவா நீ அறிவித்து கொடுத்ததே தவிர எங்களுக்கு வேற ஞானம் இல்ல அப்படின்னு முடிச்சிருவாங்க அவர் என்ன கேட்கிறார்னா இந்த மனிதனை படைத்தால் அவன் குழப்பம் செய்வான் ரத்தம் ஓட்டுவான் மலக்கு எப்படி தெரியும் அப்பதானே முத முதல்ல படைக்க போறான்ல ஏற்கனவே மனுஷனை படைச்சி எது மாதிரி பார்த்து இருந்தா தானே சொல்ல முடியும் மனிதன் அப்பதான் முத முதல்ல அல்ல படைக்க போறான் படைக்கிறதுக்கு முன்னாடியே ரத்தத்தை ஓட்டுவார்கள் அப்படின்னா சொன்னா எப்படி சொல்ல முடியும் கேட்கறாங்க அதுக்கு வந்து அதுக்கு பிந்தனம் உள்ளதுல அதுக்கு ஆன்சர் இருக்குது என்ன இருக்குது நீ கற்று கொடுத்ததை தவிர எங்களுக்கு வேற ஞானம் இல்லைங்கிறாங்கல்ல அப்ப மலக்குடைய ஞானம் எல்லாமே என்னது அல்ல கற்றுக் கொடுத்ததுதான் அப்ப மலக்கு இந்த கேள்வியை கேட்கிறாங்கன்னு சொன்னாலேயே அல்ல கற்றுக் கொடுத்துதான் கேட்டிருக்கான்னு விளங்கிக்கணும் ஏன் அவங்களே சொல்றாங்க கற்றுக் கொடுத்த தவிர வேற ஒண்ணும் தெரியாதுலா இல்மலனா இல்லாம அல்லம் தனா நீ என்ன கற்றுக் கொடுத்தாயோ அதை தவிர வேற ஒண்ணு எங்களுக்கு இல்ல அப்படிங்கிறாங்க அப்ப வந்து இந்த அல்லாஹ் வந்து படைக்கிறேங்கிறான இந்த படைக்கிறேன்னு சொல்லும் பொழுது அவங்க ரத்தம்லாம் இருக்கும் இருக்கும் ஓட்டவெல்லாம் செய்யத்தான் செய்வாங்க ஆனாலும் படைக்கப் போறேன்னு நல்லா சொல்லி இருக்கலாம் அப்படி சொல்லாம கற்றுக் கொடுக்காம அவர்கள் சொல்ல முடியாது மலக்களுடைய தன்மை என்ன சுயமாக எதையும் அவங்க வந்து பேசவோ அறிந்து கொள்ளவும் முடியாது அப்படிதான் அவங்களை படைக்கவில்லை அப்ப அது இன்னொரு விஷயத்தை விளங்கிக்கிறேன்னு அந்த வார்த்தையிலே நம்ம புரிந்து கொள்ள முடியும் ஹலீஃபாங்கிறோம் இன்னி ஜாயலுன் அருளி ஹலீஃபா பூமியில வந்து ஒரு ஹலீஃபாவை படைக்க போகிறேன் ஹலீஃபான பிரதிநிதி அப்படின்னு சொல்லி அர்த்தம் செய்வாங்க ஹலீஃபான் அந்த அர்த்தம் இல்லை ஹலீஃபான் சொன்னா ஒருத்தருக்கு பின் ஒருத்தராக வாழையடி வாழையாக தலைமுறை தலைமுறையாக வரக்கூடிய படைப்புன்னு அர்த்தம் சொன்னா ஒருத்தனுக்கு பிறகு வரக்கூடிய அர்த்தம் அப்படின்னு அர்த்தம் இப்போ வந்து அல்லாஹ் சொல்லும் என்ன செய்யலாம் தெரியுமா அல்லாஹ் படைச்சான் ஜிபிரத்துக்கு வாப்பா இருக்காரா மோன் இருக்கிறாரா அவருக்கு வாழையடி வாழையெல்லாம் இல்ல அதனால அவரே இருந்துட்டே இருக்க இருப்போம் ஜிபிரில மட்டும் எல்லாம் படைச்சதுனால ஜிபிரிலுக்கு மோவன் பேரன் கொள்ளு பேரன் எல்லாம் இருந்தா எங்கேயும் போயிருக்கும் அப்ப மலக்குகளை எல்லாம் படைச்சான்னு சொன்னா அவங்க எல்லாம் எப்படி படைக்கப்படல

இவங்க வந்து செத்து போகக்கூடிய ஒரு படைப்பு அதுல விளங்குதுல கொஞ்ச நாளைக்கு அது போக மண்ணுல இருந்து எல்லாம் சொல்றான் மண் இவங்கெல்லாம் மழக்கெல்லாம் ஒளியிலிருந்து படைக்கப்படுறாங்க அது வந்து கண்ணுக்கு தெரியாது ஒளியிலிருந்து படைக்கப்பட்டதுனால மழக்கள் இருக்கிறாங்க பார்க்க முடியல மழை இங்க தானே செய்யறாங்க நம்ம பார்க்க முடியல மண்ணுல இருந்து படைக்கும் போது மெட்டீரியல்ல படைக்கக்கூடிய நேரத்தில் அதுல இருந்து ஊகிக்க முடிகிறது அது போக மனிதனுக்கு வந்து அறிவு ஆற்றல் சுயமாக சிந்திக்கிறது இதையெல்லாம் நான் கொடுக்க போறேன்னா நல்லா இருந்தா தான் இந்த கேள்வி அவங்க கேட்டிருப்பாங்க அவனா சிந்திச்சு இந்த மாதிரிலாம் செய்கிறாந்தான் இந்த மாதிரி கூட அவனை விடுதானே செய்யும் ஆசையை பா இதெல்லாம் உங்களுக்கு மனக்குகளுக்கு ஆசை இல்லை எதை பார்த்து ஆசைப்பட மாட்டாங்க எதுக்காக அவனுக்கு கொலை செய்கிறான் எதுக்காக ஒருத்தர் தான் வண்டி ஆகுறான் ஆசை தானே பொருளாசையோ பொண்ணாசையோ என்னமோ ஒரு ஆசையில் தான் என்ன பண்ணுறான் இவனுடைய பொருளை அவன் எடுத்துக்கிட்டான் அந்த பொருள் எனக்கு வேணும் இந்த இந்த விவகாரத்துக்கு தான் அடிந்த சண்டையெல்லாம் அந்த மாதிரி படைப்பா நம்ம இல்லைன்னு வைங்களேன் நமக்கு எந்த விதமான ஒரு இதுவும் வரவே வராது அடித்தடி ஒண்ணுமே வராது அப்ப அல்ல என்ன பண்றான் இவங்களை ஆசாபாசம்லாம் உள்ள ஒரு படைப்பை படைக்க போறேன் அவங்க நிறைய ஆசைப்படுவாங்க அந்த மாதிரிலாம் ஒரு டக்குனு தானே செய்யறாங்க இதை வைத்துக் கொண்டு மலக்கள் வழங்கினாங்கன்னு எடுத்துக்கணுமே தவிர அவங்க சுயமா வழங்கினாங்கன்னு எடுத்துக்கொள்ள கூடாது ஏன் எடுத்துக்கொள்ள கூடாதுங்கிறோம்னு கேட்டா அவங்க வாயினால சொல்லிட்டாங்களா சுபகானக்க இல்ல இல்மலனா இல்லாம அல்லம்தனா இறைவா தூய்மையானவன் நீ கட்டுக் கொடுத்த வேற ஒண்ணும் இல்ல நீ சொன்னால கேட்டேன்ட்டேன் அவ்வளவுதான் விஷயம்